Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேட்டோடைய பார்ட் டுவெண்ட்டி த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, அந்த பணக்காரன் இருக்கான்ல, அவன் அந்த பைத்தியக்காரனை வர சொல்லியிருந்திருப்பான். இதனால நம்ம திமிர் பிடிச்சவனும் கோவத்தில் அங்கேருந்து கிளம்பியிருப்பான்ல. ஸோ அப்படி வெளியில் வந்ததும் பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறான்ற மாதிரி கேட்குறான். அதுலேயும் அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஹீரோயின் உன் பேச்சை கேட்கணும்னா அவளுக்கு பிடிச்சவங்கள நீ கடத்தணும் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. இதெல்லாம் அவன் யோசித்து பார்த்துட்டு, ஸோ ஹீரோயினுக்கு பிடிச்சது யாரு, யாரை இவங்க கடத்த போறாங்க, ஒருவேளை அது ஹீரோவா இருக்குமோ அப்படி இப்படின்லாம் யோசிக்கிறான். அப்புறமா நான் எதுக்கு இப்போ ஹீரோவை பத்திலாம் யோசிக்கிறேன் அப்படின்னா உண்மைக்குமே நான் அவனை வெறுக்கிறத விட்டுட்டேனா அப்படின்ற மாதிரியும் மனசுக்குள்ள யோசிக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அப்படியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரான். அந்த டைம்ல நீ தான் ஹீரோவா அப்படின்னு சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா அந்த ஊஜி பைத்தியக்காரன். ஸோ நீயா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேகமா உள்ள போக ட்ரை பண்றான். ஆனா அவனை பார்த்தீங்கன்னா மேல இருந்து குதிச்சு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்க, நம்ம ஹீரோவும் சும்மா இல்லைங்க, பயங்கரமா டிஃபெண்ட் பண்றான். இருந்தாலும் அவன் விடாம அட்டாக் பண்ணிட்டு இருக்க ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ அவனை தள்ளி விட்டு அவனை அப்படியே மிதிக்கலான்னு ஜம்ப் பண்ணவும் அவன் கரெக்டா நகர்ந்து நம்ம ஹீரோவை கீழே தள்ளி விட்டுறான். அப்புறமா அடிக்கலான்னு வரும்போது அந்த இடத்துக்கு நம்ம திமிரு பிடிச்சவன் வந்துடுறான். வந்து இந்த மாதிரி இவனை அட்டாக் பண்ற மாதிரி ரெடியா நின்னுட்டு ஹீரோயின் கூட சண்டை போடுறதுக்காக தான் உன்னை கடத்த போறான் அப்படின்னதும் அந்த பைத்தியக்காரனை பாத்தீங்கன்னா உன்னை அன்னைக்கே அடிச்சது கொஞ்சம் மெதுவா அடிச்சிட்டான் போல, அதனாலதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து சீக்கிரமா வந்துட்டியா, இன்னைக்கு அடிக்கிற அடியில நீ ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அட்டாக் பண்ண போறான். ஆனா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்சவனை தள்ளி விட்டுட்டு அவன் கிட்ட இவன் வசமா மாட்டிக்கிறான். ஸோ சீக்கிரமா அங்க இருந்து தப்பிச்சு ஓடுன்னு சொல்ல, ஆனா அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா அந்த பைத்தியக்காரன் நம்ம ஹீரோடைய மண்டையிலே அடிச்சு மட்டையாக்கிடுறான். கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. வீட்டுல சோகமா உட்காந்துட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு தான். இந்த மாதிரி திமிரு பிடிச்சவன் என்ன சொன்னானா, ஹீரோவை அந்த பைத்தியக்காரன் கடத்திட்டானா, ஸோ உனக்காக தான் கடத்தி இருக்கிறான் அப்படின்னு சொல்ல இவளும் பயங்கர சாக்குல என்னாச்சுன்ற மாதிரி கேட்க வரா. அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா ஹீரோடைய மொபைல்ல இருந்து இவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. உடனே அதை அட்டன் பண்ணதும் இந்த மாதிரி அந்த பைத்தியக்காரன் தான் பேசுறான். ஹீரோவை நான் தான் பிடிச்சி வச்சிருக்கிறேன், ஏன் தெரியுமா, நீ என் கூட வந்து சண்டை போடணும், அப்படி சண்டை போட்டா மட்டும்தான் நான் ஹீரோவை விடுவேன், இல்லைன்னா ஹீரோ பல மாசமா ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கணும் அப்படின்னு மிரட்டிட்டு காலை கட் பண்ணிடுறான். ஸோ நம்ம ஹீரோயினுக்கும் பாத்தீங்கன்னா இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு பொண்ணுடைய வீட்டில் ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. ஸோ அங்க வச்சு என்ன பண்ணலான்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் ஃபைட்டுக்கு ஒத்துக்கிறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோவை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமிரு பிடிச்சவனை பார்த்து நீ எதுக்கு அவனுடைய வீட்டுக்கு போன அப்படின்னு கேட்டதும் இப்பதான் அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கும் ஞாபகம் வருது. உடனே ஆமால அதை கேட்க மறந்துட்டேனே, நீ எதுக்கு ஹீரோ வீட்டுக்கு போன, அவன் கூட சண்டை போட போனியா அப்படின்னு கேட்டதும் நம்ம சாம்பியன் பையன் தான், டே ஒழுங்கா தெளிவா சொல்றா, இல்லைன்னா இவங்க தப்பா நினைச்சுப்பாங்க அப்படின்னு சொல்ல அவனும் பாத்தீங்கன்னா தெளிவா சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது இந்த மாதிரி அந்த பணக்காரன் இருக்கான்ல, அவன் என்னுடைய ஃப்ரெண்டு தான், இப்படி இருக்கச்சுல அந்த பைத்தியக்காரனும் அந்த பணக்காரனும் பேசுறத நான் கேட்டேன். என்ன பேசிக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஹீரோயினுக்கு பிடிச்சவங்கள கடத்தணும்னு சொன்னாங்க. ஸோ ஹீரோயினுக்கு பிடிச்சவங்க யாருன்னு எனக்கு அப்போ சரியா தெரியல, அதனால தான் ஹீரோ கிட்ட இதை பத்தி சொல்லி அவனை உஷாரா இருக்க சொல்லலான்னு போனேன். ஆனா அதுக்குள்ளேயே அங்க சண்டை நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஓ அந்த பணக்காரன் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்றான்னா அந்த பணக்காரனுக்கு கால் பண்றா. ஆனா அவனை பார்த்தீங்கன்னா நல்லா பார்ட்டியில நல்லா ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டு இருக்கிறான். யார் பேசுறது, நீங்க பேசுறது எனக்கு ஒழுங்கா கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். ஸோ இதனால நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வருது. அப்போ மறுபடியும் திமிரு பிடிச்சவனை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவன் எங்க இருப்பான்னு எனக்கு தெரியும், அவன் கூட நானும் அந்த பார்க்கு போயிருக்கிறேன், ஸோ அங்கதான் அவன் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, இதையும் ஏன்டா லேட்டா சொல்ற, வா சீக்கிரமா அங்க போகலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்புறாங்க. இவங்க இப்படிலாம் பேசிட்டு இருந்ததை இந்த ஃப்ரெண்டு பொண்ணோடைய அப்பாவும் கேட்டுட்டு தான் இருந்திருப்பாரு. உடனே என்னது என்னுடைய ஃப்ரெண்டோட பையனுக்கு பிரச்சனையா, ஸோ நானும் ஏதாவது பண்ணணுமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல எல்லாருமே இந்த பார்க்கு வந்துடுறாங்க. அங்க வந்து இந்த பணக்காரங்கிட்ட ஸோ ஹீரோவை எங்க அவன் மறைச்சு வச்சிருக்கிறான், ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு மிரட்டினதும் அவனை பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, தெரிஞ்சாலும் உங்ககிட்ட சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது அப்படின்னு கொஞ்சம் நக்கல் அடிக்கிற மாதிரியே பேச உடனே நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அவனை அடிச்சு மிரட்டி கேட்குறாங்க. அவனும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இல்லைன்னு சொல்றான். அப்புறமா நம்ம ஹீரோயின் பயங்கரமா மிரட்டினதுனால நான் சொல்றேன், நான் ஒத்துக்கிறேன், அவன் எங்க இருக்கிறான்னு எனக்கு தெரியும், ஸோ நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நான் மட்டும் போறேன், ஏன்னா எனக்கும் அவனுக்கு தானே பிரச்சனை, ஸோ நானே இதை டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் கூடயே போறா. அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா இவளை அப்படியே தனியாக அனுப்பக்கூடாது, இவளுக்கு நம்மளுடைய ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது யாருக்கு கால் பண்றானா நம்ம தம்பிக்காரனுக்கு தான் கால் பண்றா. இந்த மாதிரி உங்க அக்காவுடைய போனை வச்சு அவ எந்த இடத்துக்கு போறான்னு கண்டுபிடிச்சி சொல்லுன்ற மாதிரி சொல்ல அவனும் பார்த்தீங்கன்னா சரின்ற மாதிரி சொல்லிடுறான். அதே டைம்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா கார்ல பயங்கர வேகமா போயிட்டு இருக்கிறாங்க. போகும்போது இந்த மாதிரி ஹீரோக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு திட்டிக்கிட்டே வேகமா போறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு பாலடைஞ்ச பில்டிங்ல ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறான். ஹீரோயின் இந்த இடத்துக்கு வர்றது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா தப்பிக்க ட்ரை பண்றான். அதே டைம்ல அந்த ஃப்ரெண்டோடைய அப்பாவை பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு நம்மளுடைய ஹெல்ப் தேவைப்படுது, அவனை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும், அது போக அந்த பைத்தியக்காரனுக்கு நிறைய டெக்னிக்ஸ்லாம் தெரிஞ்சிருக்குது, ஸோ எனக்கு தெரிஞ்ச வரை அவனை யாராலையுமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிறாரு. கட் பண்ண அந்த சைடு நம்ம பசங்களை தான் காமிக்கிறாங்க. அவங்க எப்படி போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பியூனாவுடைய கடைக்கு வந்து வெஜிடபிள்ஸ் கொண்டு வர்ற ஒரு வண்டி வரும். அந்த வண்டியை கடன் வாங்கிட்டு வந்து அதுக்குள்ள எல்லாருமே போயிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப ஸ்லோவா போகுது. இப்படி இருக்க நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு, நீ தான் எப்போதுமே ஹீரோ கூட சண்டை போட்டுட்டு தானே இருப்ப, இப்போ மட்டும் எப்படி உனக்கு ஹீரோ மேல அக்கறை வந்துச்சுன்ற மாதிரி கேட்டதும், ஆ ஒரு நாள் நான் அவன் கூட சண்டை போட தான் அவனுடைய வீட்டுக்கு போனேன், ஆனா அவன் பேசினது எல்லாமே என்னுடைய மனசுல ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு, அது போக நான் இத்தனை நாள் அர்த்தமில்லாத வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு எனக்கு புரிய வந்துச்சு, ஸோ அதனால தான் நான் என்னை மாத்திக்க நினைச்சேன், அப்படியே ஹீரோவையும் எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே நீயும் மாறிட்ட அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எப்படியும் அவனை கட்டி வச்சிருந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வேகமா வெளியில ஓடி வரான். எல்லாருமே பார்த்து அவனை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில அந்த பைத்தியக்காரன் கிட்ட வந்து வசமா மாட்டிக்கிறான். என்ன ஈஸியா தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சியா ஒழுங்கா உள்ள போய் நீயா உட்காரியா, இல்லைனா என்கிட்ட அடிபட்டு சாகுறியா அப்படின்னு கேட்டதும் இவனும் பார்த்தீங்கன்னா பின்வாங்குற மாதிரி தெரியல. உடனே சண்டை போடுறதுக்கு ரெடி ஆகுறான். சரி உன்னை விட்டுறலாம்னு நினைச்சேன், அடி வாங்கி சாகுறது தான் அவனுடைய விதினா யார் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அட்டாக் பண்ண ரெடி ஆகுறான். அந்த டைம்ல பின்னாடி ஒரு சத்தம், யாருன்னு பார்த்தா இந்த பணக்காரன் வந்து மூக்கில் கை வச்சுட்டு ஓடி வந்துட்டு இருக்கிறான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினும் வந்துட்டாங்க. ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே பரவாயில்லையே, கடைசியில் எம்எம்ஏ குயினையே நான் என்னுடைய இடத்துக்கு வர வச்சுட்டேனே அப்படின்னு சொல்ல, நான் உன் கூட சண்டை போடுறேன், ஆனால் அதுக்கு நீ ஹீரோவை விட்டுறணும் அப்படின்னு சொல்ல அவனும் பார்த்தீங்கன்னா ஹீரோவை விட்டுடுறான். உடனே இந்த பணக்காரனை பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் விடாத, இவங்களை பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க அவனுடைய மூஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குத்து விட்டு அவனை அப்படியே மயக்கம் போட வச்சிடறான். ஸோ அவனையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. அடுத்தது வா சண்டை போடலாம், ஃபர்ஸ்ட் ஹீரோவை இங்கேருந்து அனுப்பிடலான்ற மாதிரி சொல்ல அவனை பார்த்தீங்கன்னா நான் போக மாட்டேன், நான் தான் சொல்லியிருக்கிறேன்ல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சால்வ் பண்ணணும்னு, உன்னை இப்படி விட்டுட்டு நான் என்னைக்குமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறமா ரெண்டு பேருக்கும் இப்போ கொஞ்ச நேரத்தில் மேட்ச் நடக்க போகுது. அதனால அங்கே இருக்கிற ஒரு இடத்து மேலேயே ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட ரெடி ஆகுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே கிளவுஸ் போட்டுக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோவும் ஹீரோயினுக்கு நிறைய டிப்ஸ் கொடுக்குறான். அதே டைம் இந்த சைடு நம்ம பசங்களை பார்த்தீங்கன்னா அவங்க வர்ற வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாக வருது. சைடில் போகிற சைக்கிள் எல்லாமே இவங்களை கிராஸ் பண்ணி போகுதுன்னா பார்த்துக்கோங்க. டேய் என்னடா வண்டி ஓட்டுற, வேகமாக ஓட்டி தொலைடா, நீ போகிறதுக்குள்ளேயே விடிஞ்சிரும் போல அப்படின்னதும் என்ன சொல்றீங்க நீங்க, இது பழைய வண்டி சரியா, வேகமாலாம் போக முடியாது, அது போக எரும மாடு மாதிரி நாலஞ்சு பேர் உள்ள உட்காந்துருந்தா எப்படி போகும் அப்படின்னதும் எல்லாருமே இந்த திமிரு பிடிச்சவனை தான் பார்க்குறாங்க. என்னன்னு பார்த்தா அவனை கீழே இறக்கி விட்டுட்டு ஒரு கேரட்டை கையில கொடுத்து இந்த மாதிரி உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, ஸோ நீ வர வேணாம், இங்கேயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அவனும் டேய் நான் தானடா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், என்னையே இப்படி கலட்டி விட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரட்டை சாப்பிட ஆரம்பிச்சிடுறான். அதே டைம்ல இங்க நம்ம ஹீரோயினுக்கும் அந்த பைத்தியக்காரனுக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போடுறாங்க. அதுலயும் நம்ம ஹீரோயின் என்னென்ன மூவ்மெண்ட்லாம் பண்றாலோ அது எல்லாமே அவனுக்கு தெரியுது போல. ஸோ ஈஸியா டிஃபெண்ட் பண்ணி நம்ம ஹீரோயினை போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிடுறான். இந்த சைடு நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு அவனுடைய வீக்னஸ் என்ன, அவனுடைய பிளஸ் என்னன்ற மாதிரி நல்லா அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன பிரேக் கிடைக்குது. அதுல நம்ம ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அவனுக்கும் ஒரே மாதிரியான பவர் தான் இருக்குது, ஆனா நீங்க பண்ற எல்லா மூமெண்ட்டையும் அவன் கண்டுபிடிச்சிடுறான். ஸோ இதனால நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா உங்க மனசுல திமிரு பிடிச்ச பொண்ணா நினைச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய மூமெண்ட்டை போடாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யோசிங்க. இப்போ திமிரு பிடிச்ச பொண்ணா யோசித்தீங்கன்னா அவளுடைய ஸ்பீடை மைண்ட்ல வச்சுக்கோங்க, அவ எந்த மாதிரி மூமெண்ட்லாம் யூஸ் பண்ணுவாளோ அதுபடி நீங்க இவனை அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சண்டை போட அனுப்பி வைக்கிறான். ஸோ இதனாலேயே இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இப்போ பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிடுறா. அவளை ஒரு திமிரு பிடிச்சவளாவே மாத்திட்டு அவ இந்த மாதிரி மூமெண்ட்லாம் போடுவாளோ அதுபடி இந்த பைத்தியக்காரனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அடுத்தது நம்ம ஃப்ரெண்டு பொண்ணாவே நினைச்சு அவ அந்த கையாலேயே பயங்கரமா சண்டை போடுவாள்ல, ஸோ அதுபடி அவனை பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அடுத்தது இந்த மியா பொண்ணு மாதிரி அவளை நினைச்சுக்கிட்டு அவ அந்த காலாலேயே சண்டை போடுவாள்ல, ஸோ அதே மாதிரி இவளும் பார்த்தீங்கன்னா காலாலேயே பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறா. இந்த மூமெண்ட் எல்லாம் அவனால கணிக்கவே முடியல. ஸோ பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா இன்னுமே அவங்களுடைய வண்டி வந்து வேகமா போக மாட்டேங்குது. அதனால என்ன பண்ணலான்ற மாதிரி ஒரு இடத்துல நின்று யோசிக்கிறாங்க. ஸோ இப்போ யாரை கழட்டி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பியூனோ பையனை பார்த்து நீ வேணா இங்கே இருந்துக்கிறியா அப்படின்னதும் இல்லை இல்லை நான் தான் வண்டி ஓட்டுவேன், என்ன தவிர யாருமே வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்ல, சரி வேற வழி இல்லை ராக் பேப்பர் சிசர் தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வைக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏமாற்றி இந்த பியூனோ பையன் வேகமாக காரில் ஏறுறான். எல்லாருமே வேக வேகமாக ஏற வராங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு அடிபட்டுருச்சுன்னு இந்த சாம்பியன் பையனை திசை திருப்ப அவன் இந்த சைடு வர்றதுக்குள்ளேயே ரெண்டு பேர் மட்டும் காரில் ஏறி இருப்பாங்க. உடனே அவனு பார்த்தீங்கன்னா வேகமாக வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறான். நல்ல வேளை நம்ம சாதிச்சிட்டோம் மியா சீனியர், நம்ம மட்டும்தான் அங்கே போக போகிறோம் அப்படின்னு திரும்பி பார்த்தா பின்னாடி நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு உட்காந்துருக்கிறா. அப்போ என்னுடைய மியா சீனியர் அப்படின்னு பார்க்குறான். பார்த்தா ரெண்டு பேரையும் கழட்டி விட்டுட்டு இவங்க மட்டும் வேகமாக போகிறாங்க. அதே டைமில் இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து அந்த பைத்தியக்காரனை போட்டு பயங்கரமாக அடிச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எப்படியோ வின் பண்ணிடுறா. அப்போ அந்த இடத்துக்கு கரெக்டாக நம்ம ஃப்ரெண்டு பொண்ணும் அந்த பியூனோ பையனும் வந்துடுறாங்க. ஸோ என்னாச்சுன்ற மாதிரி கேட்டதும் நம்ம ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னதும் ஆ இதை தான் நான் எதிர்பார்த்தேன், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய க்ளவுஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறான். ஸோ அவனுடைய மோசமான இந்த கிராவ் மகான்னு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ண போகிறான் போல. உடனே நம்ம ஹீரோவும் இப்படிலாம் நீ பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, என்னுடைய டெக்னிக்கை யாராலையுமே ஜெயிக்க முடியாது, ஸோ எனக்கு தேவை ஜெயிக்கிறது, நான் கண்டிப்பாக அவளை ஜெயிப்பேன் ஸோ அப்படின்னு ஒரு பயங்கர வெறியில நின்றுட்டு இருக்கிறான். உடனே நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ரவுண்டுக்கு சண்டை போட போறா. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பயங்கரமாக டிஃபெண்ட் பண்ணி அவனுடைய அந்த கிராவ் மகா டெக்னிக்கை யூஸ் பண்ணி வெறித்தனமாக அடிச்சு நம்ம ஹீரோயினை கீழே தள்ளி விட்டுறான். அவ்வளோதான், நம்ம ஹீரோயினால எந்திரிக்க கூட முடியல. உடனே நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா நீ இந்த மாதிரிலாம் சண்டை போடக்கூடாது, இதெல்லாம் நீ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னதும் நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல என்னுடைய டெக்னிக் தான் ரொம்ப ரொம்ப பவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உன்னுடைய அந்த கிராவ் மகா டெக்னிக்கை யாராலையுமே ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு ஒரு சத்தம் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணுடைய அப்பா அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மாஸ்டருடைய பேரை சொல்லி இந்த ரெண்டு மாஸ்டர்ல யாரோ ஒருத்தர் தானே உனக்கு இந்த டெக்னிக்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் அதுதான் உண்மை போல. இவனும் இந்த மாஸ்டருடைய பேரை கேட்டதும் கொஞ்சம் பயந்துடுறான். உனக்கு யார் சொல்லி கொடுத்தாலுமே பிரச்சனை இல்லை, ஆனா உன்னுடைய டெக்னிக் எல்லாம் இந்த மிங் ஹாய்க்கு தெரிஞ்ச டெத் ஸ்ட்ரைக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது அப்படின்னதும் ஸோ மின் ஹாய்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோடைய அப்பா பேரு தான். ஸோ அவர் தான் செத்துட்டார்ல அப்படின்னு இந்த பைத்தியக்காரன் சொல்ல, ஆனா அந்த டெத் ஸ்ட்ரைக் தான் இவருக்கும் தெரியும்ல, அதனால இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா டெத் ஸ்ட்ரைக் மூலமா நான் உன்கிட்ட போட்டிக்கு வரேன், நீ அதுக்கு தைரியமா இருக்கியா, நீ என் கூட மோதுறியா அப்படின்னு கேட்டதும் இவனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்துடுறான். உடனே இல்லை இல்லை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் வேணா உங்க ஸ்டூடெண்ட் கிட்ட மோதுறேன், உங்ககிட்ட எல்லாம் மோத முடியாதுன்ற மாதிரி சொன்னதும் அப்போ சரி என்னுடைய ஸ்டூடெண்ட் கிட்டே நீ சண்டை போடுன்னு சொல்லிட்டு இங்க யாருக்காவது சொல்லிக் கொடுக்கலான்னு வராரு. உடனே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்பா எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னதும் நான் முதலே சொன்னேன்ல பொண்ணுங்க இந்த டெத் ஸ்ட்ரைக்கை கத்துக்க கூடாதுன்னு. உடனே இந்த பீனோவும் பார்த்தீங்கன்னா அப்போ நான் சண்டை போடுறேன் அப்படின்னதும் நீ இன்னுமே அதுக்கு தயாராகல, ஆமா அந்த சாம்பியன் பையன் எங்க அப்படின்னு கேட்டதும் வர்ற வழியிலேயே அவனை இறக்கி விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்க்குறாரு. ஆனா நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா இல்லை என்னால் முடியாதுன்ற மாதிரி சொல்ல, உடனே ஹீரோயினும் எந்திரிச்சு, ஆமா நீ டெத் ஸ்ட்ரைக்லாம் கற்றுக்க வேணாம், பதிலுக்கு நான் அவன்கிட்ட தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் ஃப்ரெண்டு பொண்ணோடைய அப்பா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி தோல்வியை ஒத்துக்கிறது ஈஸியாக தான் இருக்கும், ஏன்னா இந்த மாதிரி இல்லீகலாக டெக்னிக்கை யூஸ் பண்ணுறவங்க கிட்ட தோத்து போகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸோ எல்லாருமே வீட்டுக்கு போயிடுவோம், ஆனால் யார் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவா, நீங்கள் ரெண்டு பேரும் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்து நீ தோத்து போயிட்டோன்னு வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படுவ. அடுத்தது அப்படியே நம்ம ஹீரோவை பார்த்து நீ ஹீரோயினை தோக்க விட்டுட்டேன்னு வாழ்க்கை ஃபுல்லாகவே கஷ்டப்படுவ, ஸோ இந்த கஷ்டம் உங்களுக்கு தேவைதானா, அது போக டெத் ஸ்ட்ரைக் ஒன்றும் ரொம்ப ரொம்ப மோசமானதெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு கன் எடுத்துக்கோங்க, அது கெட்டவன் கையில் இருந்தால் அவன் அதை கெட்ட வழியில யூஸ் பண்ணுவான், அதே இது அந்த கன் ஆர்மி கையில் இருந்தால் அவங்க நம்மளை காப்பாற்றுறதுக்காக தானே யூஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் அந்த டெத் ஸ்ட்ரைக்கும். ஸோ நல்லவங்க கையில் இருக்கிற வர அது எப்போதுமே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரி நம்ம ஹீரோயினுக்காக நம்ம சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த பைத்தியக்காரனை பார்க்குறான். அவனும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீங்கள் கற்றுக்கிட்டு வந்து என்கிட்ட மோதி பாருங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறான். உடனே நம்ம ஹீரோவும் சரி நான் அந்த டெத் ஸ்ட்ரைக்கை கற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ மியூசிக்லாம் ரைஸ் அப் ஆகுது. அடுத்தது நம்ம ஹீரோவை சைடில் கூட்டிகிட்டு வந்து அந்த டெத் ஸ்ட்ரைக்குக்கான மூவ்மெண்ட் எல்லாமே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அந்த ஷேடோவில் காமிக்கிறாங்க. ஸோ நீ இந்த மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் மூவ்மெண்ட் கொடுக்கணும், இப்படிலாம் நீ மூவ்மெண்ட் பண்ணா ஆப்போனண்ட் அடிக்க வர்றதை நீ ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணுவ, அதுக்கப்புறம் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் பண்ணா அவங்களுக்கு சுத்தமாக டைம் கூட கிடைக்காது, அந்த டைம்ல உன்னுடைய ஃபுல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அவனுடைய நெஞ்சிலேயே கரெக்டாக குத்தணும், அப்படி குத்துனா அவன் காலி ஆகிடுவான் அப்படின்ற மாதிரி டெத் ஸ்ட்ரைக்கை ஃபுல்லுமே சொல்லி கொடுத்துட்றாரு. ஆனால் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமே நீ எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுறன்றது தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இந்த மூமெண்ட் எல்லாம் சொல்லி கொடுக்க இங்கே நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவனுடைய அப்பாவை பற்றி நினச்சி பார்க்குறான். அப்பா நீங்கள் இந்த மூமெண்ட்டில் கை தெரிந்தவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அந்த மூமெண்ட்டாலேயே உங்களுக்கு ஒரு கெட்ட பேரும் கிடச்சிருச்சு, அதை எப்படியாவது நான் நீக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய அப்பா கூட ப்ராக்டிஸ் பண்ணதையும் நினச்சி பார்க்குறான். பார்த்தா அவரும் பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட்டை தான் நம்ம ஹீரோவுக்கும் சொல்லி கொடுத்துருந்துருப்பாரு. அதனாலேயே அவன் அந்த மூமெண்ட்டை ரொம்ப நல்லாவே கற்றுக்கிறான். அப்புறம் என்ன டைரக்டாக அந்த பைத்தியக்காரன் கூட சண்டை போட வரான். அதோட இந்த பார்ட்டையும் முடிக்கிறாங்க. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல. இதுக்கப்புறம் என்னாச்சுன்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்னுமே நீங்கள் மிஸ்டர் வாய்ஸ் ஒரு ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.